கார்த்திக் ரேவதியோட கதையில் ரொம்பவே சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரிவ்யூவை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போதான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் பார்க்கலாம். நம்ம ரேவதி வந்துட்டு அவங்க விட்ட சவால் படியே நம்ம கார்த்திக்கோட மனசில் காதலை வந்துட்டு வர வச்சுட்டாங்க. ஸோ அதை பற்றின ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக கேளுங்க. நம்ம கார்த்தி வந்துட்டு என்ன செய்கிறாருன்னா சாமுண்டீஸ்வரி கிட்டே பேசுகிறாரு. அத்தை, இவ்வளோ பேர் வந்து உங்களை மரியாதை பண்ணி கூப்பிடுறாங்க, நீங்கள் இந்த நேரத்தில் போகாமல் இருக்கக்கூடாது அத்தை. உங்களுக்கு பாட்டி கூட என்ன வேணாலும் கோபம் இருக்கலாம், ஆனாலும் நீங்கள் நம்ம ஊர் ஜனங்களுக்காக நீங்கள் போய் தான் அத்தை ஆகணும். அவங்க உங்கள் மேலே உள்ள மதிப்பு மரியாதையிலையும் உங்கள் மேலே வச்சுருக்க நம்பிக்கையிலையும் தான் உங்களை வந்துட்டு கூப்பிடுறாங்க. அந்த நம்பிக்கையை நீங்கள் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது நம்ம சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, இல்லை மாப்பிள்ள, உங்களுக்கு நான் ஆல்ரெடி எல்லா விஷயத்தையுமே சொல்லியிருக்கேன். எனக்கும் அந்த குடும்பத்துக்கும் ஆகாது, எனக்கு முன்விரோதம் இருக்குது, அதனால எனக்கு இதில் உடன்பாடு கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே சாமுண்டீஸ்வரி கிட்ட வந்து சந்திரகலா சொல்கிறாங்க, அக்கா, இவன் டிரைவர் மாப்பிள்ளை சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு நீ பாட்டுக்கும் அங்கே போயிடாத. நமக்கும் அந்த குடும்பத்துக்கும் எவ்வளோ ஒரு பெரிய பகை இருக்குன்னு நமக்கு மட்டும்தான் தெரியும். நம்ம அம்மாவோட உயிர் போனதுக்கு காரணமே அந்த குடும்பம்தான். அந்த குடும்பத்துக்காக நீ எதுவும் பண்ணாதக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது மயில் வாகனம் சொல்கிறாங்க, சின்னத்தை நீங்கள் ஏன் வந்துட்டு அத்தையோட மனசை மாற்றி விட்டுக்கிட்டே இருக்கீங்க? அத்தையே ஸ்ட்ராங்காக ஒரு முடிவெடுக்கட்டும். அவங்க என்ன சின்ன குழந்தையா உங்கள் பேச்செல்லாம் கேட்டு முடிவெடுக்கிறதுக்கு? அவங்களுக்கு முடிவெடுக்க தெரியும், நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே என்ன செய்கிறாங்கன்னா சாமுண்டீஸ்வரி நல்லா யோசிச்சு பார்க்குறாங்க. அந்த நேரம் பார்த்து ஊர் ஜனங்கள் எல்லாரும், அம்மா உங்கள் மேலே உள்ள நம்பிக்கையில் தான் நாங்கள் வந்திருக்கோம், நீங்கள் வருவீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். நம்ம ஊர் மக்களுடைய நலனுக்காக தான் அங்கே கோவில் கட்டுறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம், இதுக்கு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, ஒரு ஊர் ஜனங்க கேட்குற சில விஷயங்களை நல்லதுகளை நம்ம பண்ணி வச்சாதான் அத்தை மறுபடியும் நமக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைப்பாங்க. இல்லைன்னா அந்த சிவனாண்டி ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணி எல்லா ஆட்களையும் ஆம பக்கம் திருப்பிடுவான் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை எடுத்து சொல்லி ஒரு வழியாக சாமுண்டீஸ்வரியை ஒத்துக்க வச்சுட்டாங்க. நம்ம சாமுண்டீஸ்வரி என்ன செய்கிறாங்கன்னா, சரி எல்லாரும் வந்துட்டு நாங்கள் அங்கே வரோம் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. அப்போ உடனே ஊர் மக்கள் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சந்தோஷப்பட்டுட்டு எல்லாரும் கிளம்பி போகிறாங்க. உடனே என்ன செய்கிறாங்கன்னா நம்ம சாமுண்டீஸ்வரி அவங்களுடைய பொண்ணுங்கள் எல்லாரையும் கூட்டிக்கிட்டு நேராக அந்த இடத்துக்கு போகிறாங்க. அந்த இடத்துக்கு போயிட்டு எல்லாரும் வந்துட்டு கையெழுத்து போடுறாங்க. கையெழுத்து போட்டு அந்த இடத்துல வந்துட்டு பரமேஸ்வரிக்கு சாதகமாக சில விஷயங்களையும் பண்ணுறாங்க. அப்போ உடனே ஊர் மக்கள் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் அங்கே கோவில் கட்டுறதுக்காக அடிக்கல் நாட்டு பூஜை நடத்துறதுக்காக அடிக்கல் நாட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடிக்கல் நடுறதுக்காக அங்கே யார் யார் வரணும்னா நம்ம ராஜராஜன் வரணும், சாமுண்டீஸ்வரி வரணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. பாட்டியம்மாவும் வரணும் அப்படிங்கிறாங்க. அங்கே இருக்க கோவிலில் வந்துட்டு போயிட்டு எல்லாருக்கும் மரியாதை பண்ணி பரிவட்டமும் கட்டுறாங்க. பரிவட்டத்தை வந்துட்டு நம்ம பாட்டியம்மாவுக்கு தான் கட்டுறதுக்காக போகிறாங்க. அப்போ பாட்டியம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, இது நாள் வரைக்கும் எல்லாமே என்னுடைய இதில் இருந்துச்சு, ஆனால் இப்போது இந்த பரிவட்டம் எனக்கு வேணாம், எனக்கு பதிலாக என்னுடைய மருமகளுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே என்ன செய்கிறாங்கன்னா நம்ம சாமுண்டீஸ்வரி அந்த இடத்துல பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன இது, நாம் இவங்களை பிடிக்காம இவங்களை எவ்வளவோ வந்துட்டு உதாசீனப்படுத்தியிருக்கோம், ஆனால் இவங்க வந்துட்டு சில நல்ல விஷயங்களை வந்துட்டு நமக்கே கிடைக்கிற மாதிரி பண்ணுறாங்க, இது மட்டும் இல்லை இன்னும் எவ்வளவோ விஷயங்களை பண்ணியிருக்காங்களே அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே அந்த இடத்துல சாமுண்டீஸ்வரிக்கு பரிவட்டத்தை கட்டி நான் அவங்க கையினாலேயே வந்துட்டு அடிக்கல்லை வந்துட்டு எடுத்து நட சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு அங்கே வந்திருக்க குருக்கள் வந்துட்டு என்ன செய்கிறாங்கன்னா பூமி பூஜை பண்ணுறதுக்காக சில விஷயங்களை பண்ணுறாங்க. அதுக்குமே நம்ம சாமுண்டீஸ்வரி போயிட்டு அங்கே இருக்கவங்களுக்கிட்ட எல்லா ஹெல்ப்பும் பண்ணி தராங்க. அப்போது அடிக்கல் எல்லாமே வந்துட்டு வச்சு பூஜையெல்லாம் நடத்தி முடிச்சிடுறாங்க. முடித்த உடனே அங்கேருந்து எல்லாரும் கிளம்பி போகிறாங்க. போன உடனே ஊர் மக்களும் நன்றி சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. போனதுமே என்ன செய்கிறாங்கன்னா சந்திரகலா வராங்க. சந்திரகலாவை பார்த்ததும் நம்ம கார்த்தி சொல்கிறாங்க, என்னங்க இங்கே நடக்கிற விஷயங்களையெல்லாம் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ரொம்ப தாங்கிக்க முடியாத அளவுக்கு ஒரு பொறாமை வரும் போல இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. டேய் என்னடா நீ நினச்சது நடந்துருச்சுன்னு ரொம்ப திமிரில் பேசிகிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. சேச்சா அப்படியெல்லாம் இல்லை, நான் என்றைக்குமே நடக்க போகிறதையும் சொல்லுவேன் நடந்ததையும் சொல்லுவேன் அப்படின்னு ஒரு மாதிரி டைலாக்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ உடனே நம்ம கார்த்தி சொல்கிறாங்க, இப்போ எப்படி 3 பேரும் ஒன்றா நின்று ஒற்றுமையாக இந்த விஷயத்த பண்ணாங்களோ இதே போல் 2 குடும்பத்தையும் ஒன்று சேர்த்து வைக்காம நான் விடமாட்டேன் அப்படின்னு கார்த்தி சொல்கிறாரு. அப்போது அந்த இடத்துல சந்திரா சொல்கிறாங்க, இதோ பாரு, நீ நினச்சது எதுவுமே நடக்காது, நான் இருக்கிற வரைக்கும் அது நடக்க நான் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு 2 பேரும் அந்த இடத்துலேருந்து போகிறாங்க. நம்ம ரேவதிக்கு வந்துட்டு அடுத்து எல்லாரும் வீட்டுக்கு போன பிறகு செக்கப் வந்துட்டு போகணும் ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும் பொழுது அவங்க வீட்டுக்காரரை கூட்டிகிட்டு போக சொல்கிறாங்க நம்ம சாமுண்டீஸ்வரி. ரேவதி உடனே என்ன செய்வாங்கன்னா அவங்க வீட்டுக்காரர் கார்த்திகை கூட்டிகிட்டு நேராக ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. ஹாஸ்பிட்டல் போயிட்டு அங்கே பார்க்கும் பொழுது டாக்டர் வந்துட்டு ரேவதியை செக் பண்ணி சொல்கிறாங்க, இவங்க கிட்டத்தட்ட க்யூர் ஆயிட்டாங்க, இன்னும் கொஞ்ச நாள் இவங்க ரெஸ்ட் எடுத்தாங்கன்னா இந்த மெடிசன் எல்லாம் சாப்பிட்டா இன்னுமே அவங்க நல்லா குணமாகிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கார்த்திக் வந்துட்டு ஒரு ஃபோன் கால் வருது, அதை எடுத்துகிட்டு வெளில போகிறாரு. வெளில போன உடனே டாக்டர் வந்துட்டு ரேவதி கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ரேவதி கிட்ட சொல்கிறாங்க, இதோ பாருமா, உன்னுடைய வீட்டுக்காரர் ரொம்ப நல்லவர், ரொம்ப கொடுத்து வச்சவர், இவர் உனக்கு புருஷனாக அமைஞ்சதுக்கு நீ ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணுமா அப்படி இப்படின்னு சொல்லி பெருமையாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போது நம்ம ரேவதிக்கு வந்துட்டு கார்த்திக் மேலே இருக்க அந்த லவ் வந்துட்டு இன்னுமே அதிகமாகுது. உடனே என்ன செய்கிறாங்கன்னா ரேவதி வெளியில் வராங்க. டாக்டர் கிட்ட வந்துட்டு ஃபோன் பேசிட்டு நம்ம கார்த்திக்கும் டாக்டர் இருக்க ரூமுக்கு போயிடுறாங்க. அப்போ ரேவதியை கூட்டிகிட்டு நேராக வெளில வராங்க. எல்லாம் முடிஞ்சிருச்சுல, கிளம்பலாமா ரேவதி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ கிளம்பலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நம்ம ரேவதியோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. வரும்பொழுது ரேவதியை சந்தித்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது ரேவதி நீ நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியான்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும் பொழுது என்ன ஹாஸ்பிட்டல் வந்திருக்க, என்ன விஷயம் அப்படின்னு ரேவதியை பார்த்து கேட்குறாங்க. அப்போ உடனே ரேவதி வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, நான் கன்சீவாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம கார்த்திக் வந்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு. அப்போ உடனே சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமான ரேவதி பேசிகிட்டு இருக்காங்க. பேசின உடனே வாழ்த்துக்கள் சொல்லிட்டு அந்த அம்மாவும் அங்கேருந்து போகிறாங்க. அப்போது கார்த்திக் கேட்குறாரு, எதுக்காக நீ பொய் சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ரேவதி சொல்கிறாங்க, நான் ஒன்றும் பொய் சொல்லலை, நான் சொன்னது வந்துட்டு நடக்கணும், கண்டிப்பாக நடக்கும், நீ மனசு வச்சீன்னா அது இப்போவே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி கார்த்திகிட்ட ஒரு மாதிரி லவ் அண்டு ரொமான்டிக்கோட பேசிட்டு போகிறாங்க. அப்போ உடனே காரில் ரெண்டு பேரும் போயிட்டுருக்காங்க. போகும்பொழுது ரேவதி சொல்கிறாங்க, ஏதாவது ஒரு ரெஸ்டாரண்ட்டாக பார்த்து நிறுத்து, நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு ஜாலியாக பேசிகிட்டு இருந்துட்டு அப்புறமா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே கார்த்தி சொல்வார், ஏன் நம்ம ரூமில் கூட நம்ம ரெண்டு பேரும் தனியாக தானே இருக்கோம், அப்போ பேசிக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போது ரேவதி சொல்கிறாங்க, நம்ம எப்போவுமே தனியாக தான் இருக்கோம், ஆனால் நம்ம என்ன அந்தளவுக்கு பாசமாக கொஞ்சியாக பேசிகிட்டு இருக்கோம் இல்லையே, வெளியிலையாவது இப்படி ஏதாவது ஒரு இடத்துல நம்ம பேசிகிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்துட்டு ரேவதியை கூட்டிக்கிட்டு ஒரு இடத்துக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு கார்த்திக்கும் ரேவதியும் மனசு விட்டு ஜாலியாக லவர்ஸ் மாதிரி உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்களோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போது தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங் my dear friends.